நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மலேசியா டூரில் முதல் நாள் இந்த காலையில் முதல் முறையாக நம்ம போகக்கூடிய இடம் தமிழ் முறைப்படி உணவு சமைத்து கொடுக்கக்கூடிய மலேசியன் ஹோட்டல். மலேசியா கோலாலம்பூர் தலைநகரத்திலிருந்து சிலாங்கூர் அப்படிங்கிற ஊருக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கிறோம். அந்த இடத்துலேருந்து தான் நம்மளுடைய சுற்றுலா ஆரம்பமாகின்றது. மலேசிய நகரத்தை ரோட்டிலிருந்து பார்க்காம மேலிருந்து பார்த்தா மிகவும் அருமையாக இருக்கும். மலேசியாவுடைய ஒவ்வொரு இடமும் பார்த்திங்கன்னா ரசித்து பார்க்கறதுக்கு மிக அழகான இடம். சுற்றி பார்க்கறதுக்கு இந்தியாவிலேருந்து போகிறவங்களுக்கு மிக குறைந்த செலவு, அதே போல் மிக நிம்மதியாக சந்தோஷமாக சுற்றக்கூடிய இடங்கள் அதிகமாக இந்த மலேசியாவில் இருக்கின்றது. இந்த மலேசியாவில் டூரிசமாக நாங்கள் சுற்றி பார்க்க போ இருக்கக்கூடிய நாட்கள் பார்த்திங்கன்னா மூன்று இரவு நாலு பகல். மொத்தமாகவே சேர்த்து எங்களுக்கு சார்ஜ் பண்ணது ஒரு முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய். நான்கு நாட்களுக்கு காலை மூணு நேரம் டிஃபன், மத்தியானம் மூணு நேரம் லஞ்சு, இரவு மூன்று நேரம் டின்னர் மற்றும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கக்கூடிய இடம். நாங்கள் சுற்றி பார்க்கக்கூடிய ஒவ்வொரு இடத்திற்கும் ஃபுல் ஏசி வச்ச பஸ்ஸு, மூணு பஸ்ஸு எங்களுக்காக தனியாக இருந்தது. ஒரு பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எழுபது பேர் இருந்து எண்பது பேர் வரைக்கும் கூட ட்ராவல் பண்ணலாம். முதல்ல நாங்கள் அந்த இடத்துக்கு போய் ஹோட்டலில் ரீச் ஆகிறோம். இது எங்களுடைய டீம், கோவை மாவட்டத்திலிருந்து போன பீஷ்மர் குருகுலம் சிலம்ப பயிற்சி பள்ளி மாணவர்கள் மற்றும் மற்ற மாவட்டத்திலிருந்து வந்த மாணவர்கள் மற்றும் ஆசான்கள் எல்லாம் ஒரு குழுவாக இந்த ஃபோட்டோவில் நாங்கள் இருக்கிறோம். மொத்தமாக சேர்ந்து முதல்ல இருந்து நாங்கள் சுற்றி பார்க்குறோம். முதல்ல அங்கே இருக்கிற அழகான ஹோட்டலில் ஃபஸ்ட்டு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம எந்த இடத்துக்கு போகலாங்கிறத முடிவு பண்ணுவோம். பத்துமலை முருகன் கோவில் இருக்கக்கூடிய இடத்திற்கு ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஹோட்டல் அமைஞ்சிருக்குது. இந்திய முறைப்படி அனைத்து உணவுகளும் இங்கே சமைத்து வைத்திருக்கின்றார்கள். நம்மளுடைய இந்தியன் ஃபுட்டு மட்டும் இல்லை, மலேசியா ஃபுட்லேருந்து எல்லா வெரைட்டிஸுமே இங்கே கிடைக்கிது. நமக்கு எந்த வகையாக பிடித்திருக்கிறதோ தாராளமாக சாப்பிடலாம். முதல் நாள் முதல் முதலாக நாம் சுற்றி பார்க்கின்ற இடம் மலேசியாவில் மிக பிரசித்தி பெற்ற பத்துமலை முருகன் கோவில். மலேசியாவின் தலைநகரமான கோலாலம்பூரிலிருந்து பதிமூணு கிலோமீட்டர் வடக்கே கோம்பக் என்ற மாவட்டத்தில் அமைந்திருக்கின்றது இந்த பத்துமலை முருகன் கோவில். இதை பட்டு கேவ் என்று கூறுவார்கள். இந்த பத்துமலை முருகன் கோவிலின் சிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு குகை கோயில். இந்த குகை கோயிலுக்குள்ளே நாலஞ்சு குகைகள் இருக்குது. அந்த குகைகளுக்குள்ளே ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு சிலைகளை பதிவு செஞ்சிருப்பாங்க. இதில் இந்த மூலவராக இருக்கக்கூடிய இந்த முருகனுடைய சிலையினுடைய உயரம்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு மீட்டர், அதாவது நூற்றி நாற்பது அடி உயரமுள்ள இந்த மலேசியன் சிலை மலேசியனில் இருக்கக்கூடிய தமிழர்களால் கட்டப்பட்டது. இதை கட்டும் பொழுது இந்தியாவிலிருந்து பதினஞ்சு சிற்பிகளை கூட்டிகிட்டு வந்து அந்த இடத்துல கட்டியிருக்கிறாங்க. இந்த இடத்துல முக்கியமான சிறப்பு புறாவிற்கு நிவேதனம் கொடுக்குது. அதாவது நம்ம தானம் கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி பறவைகள் பட்சிகளுக்கு தானம் கொடுக்கக்கூடியதை மிக முக்கியமாக இவங்க எல்லாரும் ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த கோயிலுக்கு வரக்கூடிய ஒவ்வொருத்தரும் அந்த கோயிலுக்கு முன்பக்கம் இருக்கக்கூடிய புறாக்கள், ஆயிரக்கணக்கில் புறா இங்கே வருகிறது. அதற்கு மேவு வாங்கி கொடுப்பது, சோளம், ராகி, அது வந்து பேக்கெட்லேயே விற்கிறாங்க, அஞ்சு டாலர் பத்து டாலர்ன்ட்டு. அந்த பத்து டாலருக்கு வாங்கி அந்த புறாவுக்கு போட்டு அதுக்கப்புறம் தான் நாம் மலையேறவே ஆரம்பிக்கிறோம். இந்த மலை வந்து பார்த்திங்கன்னா நான்கு வழி பாதை மாதிரி நான்கு இரு கலர் கலராக பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. டோட்டலாக பார்த்திங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு படிக்கட்டுகள் இருக்குது. மேலிருந்து கீழே பார்க்கக்கூடிய அமைப்பு பார்த்திங்கன்னா மலேசியாவே அவ்வளவு முழுமையாக தெரிவது போல இருக்கும் இதனுடைய அமைப்பு. மலேசியாவை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து நாட்டு மக்களும் விரும்பி வந்து வணங்கக்கூடிய தெய்வம் நம்மளுடைய தமிழ் தெய்வமான இந்த முருகன். இங்கே முதல் அமை மேடை, இது முதல் குகை. இந்த இடத்துல இருந்து நம்ம போகிறோம். இங்கே மிக விசேஷமாக கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை மாதம் வரக்கூடிய தைப்பூச திருநாள் மிக விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. ஆயிரக்கணக்கான மலேசிய தமிழர்கள் மற்றும் இலங்கை தமிழர்களும் வந்து இந்த மலேசிய முருகனுக்கு சிறப்பு பூஜை அந்த தைப்பூச நாள் அன்று செய்யப்படுகின்றது. இவ்வளவு உயரமான மலையில ஒரு குகைக்கு நடுவில் இத்தனை மக்கள் மிக எளிமையாக போயிட்டு வர்ற அளவுக்கு சிறப்பான சிற்பக்கலை நுணுக்கங்களை செஞ்சு உள்ளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சென்டரில் கிரவுண்டு, முருகனுடைய வேலாயுதர் அப்படின்னு சொல்லக்கூடிய பெயரில் முதல் மண்டபம். அந்த மண்டபத்து குகைக்கு கீழே பாருங்க, மேலேருந்து இவ்வளோ உயரமான குகைக்கு நடுவில் பழனியாண்டவர் குகையுடைய அமைப்பு எப்படி இருக்குமோ அதே போல வேலாயுதனாருக்கு தனியாக ஒரு கோபுரம், அதற்கு தனியாக ஒரு ஆலயம். இந்த இடம்தான் அந்த மேல் இருக்கக்கூடிய குகைக்கும் முதல் படிக்கட்டுகளை தாண்டி வரக்கூடிய முன் குகைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இடம். மிகவும் உயரமாகவும் அழகாகவும் இருக்கும். இந்த குகையில் சென்று இருக்கும் பொழுது நம்மளுடைய மனசு அவ்வளோ ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையை நம்ம தாராளமாக உணரலாம் இந்த இடத்துல. அதே போல் இடும்பன் சந்நிதியும் இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வேலாயுதர் கோயில் பார்த்திங்கன்னா அதுக்குன்னு இந்த கோபுர அமைப்புகள், வாசல், அதற்குண்டான நுழைவாயில்கள் என்று தனியாக அமைக்கப்பட்டு எல்லா கோயிலும் எப்படி நம்ம விநாயகருக்கு முக்கியத்துவம் கொடுப்போமோ அதே போல் மலேசியாவிலும் முதல் முன் முதலாக இருக்கக்கூடியவர் விநாயகப் பெருமான். அவருக்கு பூஜை நடக்குது. அதை தொடர்ந்து தான் உங்களுக்கு அந்த முருகனுடைய அபிஷேகமும் நடக்கின்றது. இந்த மலேசியன் முருகன் கோயில் அபிஷேகம் நாங்கள் போயிருக்கின்ற நேரத்தில் அவருக்கு திருநீரிலிருந்து எல்லா அபிஷேகம் அழகாக நடந்தது. மிக அருகிலிருந்து மிக தெளிவாக நான் அதை வீடியோ எடுக்கிறேன். வீடியோ எடுக்கிறதுக்கு அங்கே எந்த தடையும் போடப்படலை. அது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு குடிப்பினையாக இருந்தது. அதை நீங்கள் அனைவரும் இந்த இடத்துல காணலாம். இந்த வேலாயுதனாருக்குண்டான தனி அபிஷேகம், வேலோடு இருக்கக்கூடிய முருகன் தனி, அதற்கப்புறம் தனியாக ஒரு படிக்கட்டு வச்சு மேலே போய் ஏறி மூலவர் தனியாக இருக்கிறார். அது ஒரு கோயில். ஒரே ஆலயத்தில் வந்து வேலாயுதனார் தனியாக இருக்கிறார், பாலமுருகன் தனியாக இருக்கிறார், அப்படிங்கிற மாதிரி பிரித்து வச்சுருப்பாங்க. அந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா பழனிமலை அப்படியே அமைப்புகளை கொண்டு வந்தது போல பழனிமலையுடைய படிக்கட்டுகள் வேலியை அமைத்து நீங்கள் மலேசியாவிலேயே பழனிமலையுடைய அமைப்பை பார்க்கலாம். அது மாதிரி மிக அருமையாக சிற்பத்தை செதுக்கி அதே போல் படிக்கட்டும் ஆண்டி கோலத்தில் முருகன் அமர்ந்திருப்பது போல சிலையும் உருவகப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். அதன் பிறகுதான் அங்கே நம்ம மேலே படிக்கட்டு தெரியுது பார்த்தீங்களா, அந்த படிக்கட்டுங்கிறது இது இந்த குகைக்கு அடுத்து இருக்கக்கூடிய மூன்றாவது குகை. அதனால தான் இதை முக்கியமாக குகை கோயில்னு சொல்கிறாங்க. குகை கோயிலுக்குள்ளே இந்த நான்கு வழி பாதை மாதிரி, அதாவது ரெண்டு குரூப்பாக இருக்கிறவங்க மேலே ஏறலாம், அதே போல் ரெண்டு அமைப்பில் இருக்கக்கூடியவங்க கீழே இறங்கலாம். இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய மண்டபம் வந்து கீழே இருக்கக்கூடிய வேலாயுதர் கோயில். அதிலிருந்து இப்போ மலை மேலே மேலே ஏறினோம்னா உச்சியில் இந்த கோயில் இருக்குது. இது மலையுடைய உச்சியில் மிக அருமையாக இருக்கும். மேலே இருக்கக்கூடிய சூரிய வெளிச்சம் மலையுடைய உச்சி இது. அந்த சூரிய வெளிச்சம் கரெக்டாக எங்கே அதிக கதிர்வீச்சு விழுகுதோ அந்த இடத்த மையமாக வச்சு மூலவர் சிலை வரும்படி அந்த கோயிலை அமைத்திருக்கின்றார்கள். மிகவும் அருமையாக இருக்கின்றது. இங்கே நாங்கள் போய் பார்த்தப்ப எங்களுக்கு காண கிடைத்த காட்சி ராஜ அலங்காரம். இந்த பதிவில் முழுசாக முதல் முறையாக கோவிலிருந்து மலேசியா போனது மட்டுமல்லாமல் போட்டிக்காக சென்றிருக்கின்றோம். அதே போல் இந்த ஆலயத்தை தரிசிக்கக்கூடிய பாக்கியமும் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. எங்களுடைய குழந்தைகளுக்கும் எங்களுடைய சிலம்ப அமைப்பிற்கும் இது ஒரு நினைவாக அவங்களுக்கு அமைங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை இந்த பதிவை நான் கொடுக்குறேன். அதே போல் மலேசியா புதுசாக போகக்கூடியவங்களுக்கும் இது ஒரு சிறந்த அனுபவமாக இருக்கும். தெளிவாக நீங்கள் பார்க்கலாம். நம்ம நாட்டு கோயில் எப்படி பண்ணுறோமோ அதே போல் ஊதுபத்தி கொளுத்தி முருகனை வேண்டக்கூடிய முறையும், மண் விளக்கை பயன்படுத்தி விளக்கு தீபங்கள் ஏற்றி வழிபடுகின்ற முறையும் இங்கே மிக அருமையாக வழிபடுறாங்க. இந்துக்கள் மட்டுமில்லை, பக்கத்துலேருந்து சைனாலேருந்து எங்கிருந்து வந்த எல்லா நாட்டுக்காரர்களும் இந்த முருகனை மிக அருமையாக பக்தியோடு வழிபடுகின்றார்கள். எங்களுடைய குழந்தைகள் எல்லாத்திற்கும் மலேசியா முருகனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைத்தது என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. வெளிநாட்டவராக இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இந்த மலை ஏறும் பொழுது நம்ம நிறைய ஐதீகம் வச்சுருக்கிறோம், இந்த மாதிரி நம்ம செருப்பு போட்டு மலை ஏறக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு. அதையே இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் மிக தெளிவாக அதை ஃபாலோ பண்ணுறாங்க எல்லாருமே. ஆனால் இப்போ இந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க மேக்சிமம் அவங்க வீட்டிலேயே வந்து செப்பல் போட்டு பழகி இருக்கக்கூடிய ஆட்கள் யாராக இருந்தாலும் அவங்க இந்த மூலவர் அன்னைக்கு மேலே வர வரைக்கும் கூட தாராளமாக செப்பல் போட்டு வர்றாங்க. அதை ஒரு பெரிய தவறாக அவங்க நினைப்பதும் இல்லை. அதற்கு எந்த தடையும் இங்கே கிடையாது. ஆனால் அந்த மூலவரை பார்க்கின்ற இடத்தில் தானாக காலணிகளை கழட்டிட்டு வச்சு வந்து பார்க்குறாங்க. இது வந்து தம்பதி சமேதராக இருக்கக்கூடிய அலங்காரத்தில் இருக்கக்கூடிய புகைப்படம்.
மலேசியா வரக்கூடிய யாராக இருந்தாலும் நிச்சயமாக இந்த முருகனை தரிசித்து அவருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற வேண்டும். இது அங்கே விற்கக்கூடிய பொருட்கள் மிக வினோதமாக இருக்குது. ஒவ்வொரு பொருளும் பார்த்தீங்கன்னா அந்த சோலாரில் இயங்கக்கூடிய பொருட்கள், பேட்டரியில் இயங்குற மாதிரி பொருட்கள் தான் அதிகமாக இருக்குது இந்த இடத்துல. அதே போல் சீன பிள்ளையார் அதோடைய பொருட்கள், அதே மாதிரி முருகருடைய சிலை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு டாலர், பத்து டாலர், பதினஞ்சு டாலர். இப்போ ஒரு முருகருடைய ஃபோட்டோ எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஃபோட்டோ வந்து வெறும் அஞ்சு டாலர் கணக்கு. ஆனால் நம்ம நாட்டு காசுக்கு பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய், அவங்க நாட்டு காசுக்கு அஞ்சு வெள்ளி, அஞ்சு ரிங்கெட் தான் அவங்களுடைய கணக்கு. இப்படி இந்த ஆலயத்தை மிக தெளிவாக பார்த்துவிட்டு கீழே இறங்குகின்றோம். இந்த குகை கோயிலுக்கு அருகிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா நம்ம ராமாயணத்தில் வரக்கூடிய சிலைகள், சிற்பங்கள், அந்த குகை ஓவியங்களோட அமைக்கப்பட்ட பக்கத்திலேயே ஒரு குகை. அடுத்த பதிவில் தொடர்ந்து அந்த குகை கோயிலுடைய வீடியோவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.